வணக்கம். இன்று பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் பன்னிரண்டு கரங்களை கொண்ட முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதத்தில் நிறைவான மாதமாகவும் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் பங்குனி மாதம் விளங்குகிறது. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரம் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். அந்த வகையில் இந்த வருடம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதியான இன்று பங்குனி உத்திரம் கொண்டாடப்பட உள்ளது. உத்தர நட்சத்திரம் இன்றைக்கி மத்தியானம் வரதா இருந்தால் கூட நமக்கு வந்து ராத்தங்கள்னு சொல்லி இரவு தங்குறதான் விசேஷம். இன்று பௌர்ணமி என்பதால் இன்று தான் பெரும்பாலான இடங்களில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. நாளை மதியம் வரை உத்தர நட்சத்திரம் இருக்கிறது. பங்குனியில் எத்தனையோ விழாக்கள் வந்தாலும் பங்குனி உத்திரம் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன்? பங்குனி உத்திரத்தின் சிறப்பு மாதத்தில் பனிரெண்டாக பங்குனியும் நட்சத்திரத்தில் பனிரெண்டாக உத்திரமும் வருவதுமாகும். ஆனால் இந்த வருடத்தில் மற்றும் ஒரு சிறப்பும் இணைந்து வருகிறது. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பங்குனி பனிரெண்டாம் தேதி என்று வருகிறது. அனைத்தும் பனிரெண்டு என வருவது மிகவும் விசேஷமாகும். இது மட்டுமல்லாது பங்குனி உத்திரத்தில் பல்வேறு சிறப்புகள் நடைபெற்றிருப்பது இந்நாளை இன்னும் சிறப்பாகிறது. பொதுவாக பங்குனி உத்திரம் என்றால் அவரவர் குலதெய்வங்களை இந்த நாளில் சென்று படையலிட்டு பொங்கல் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக சாஸ்தாவை குலதெய்வமாக கொண்டாடுபவர்கள் வழிபடுபவர்கள் இன்று அவர்களுக்குரிய நாளில் அந்த குலதெய்வம் இருக்கும் ஊரில் சென்று குடும்பத்துடன் சென்று பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபடுவார்கள். பங்குனி உத்திரத்திற்காக வெளியூரில் வசி பக்தர்கள் கூட அந்த நாளில் தன் ஊருக்கு வந்து குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். இது மட்டுமல்லாமல் அந்த பங்குனி உத்திர நாளில் நடைபெற்ற சிறப்பான சில விஷயங்களை பற்றி இதில் பதிவில் பார்க்கலாம். மகாலட்சுமி இந்நாள் விரதமிருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்தார். பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை நாக்கிலேயே வைத்துக் கொள்ளும்படியான வரத்தை இந்நாளில் பெற்றார். தன் மனைவி இந்திராணியை பிரிந்திருந்த இந்திரன் மீண்டும் அவளுடன் சேர்ந்த நாள்தான் இந்த பங்குனி உத்திரம். சந்திர பகவான் கார்த்திகை ரோஹிணி உள்ளிட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மனைவியாக அடைந்த புண்ணிய தினம்தான் இது. ராமர் சீதையை மணந்தது, லக்ஷ்மண சத்ருகன் ஆகியோருக்கும் திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்ததும் இந்த நாள்தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்ததும் இந்த நாளில்தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்ததும் இந்த சிறப்பான நாளில்தான். பங்குனி உத்திரத்தில்தான் தர்மசாஸ்தாவான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார். இந்த நாளில்தான் இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது. வில்வித்தையில் சிறந்தவனான அர்ஜுனன் பிறந்தது பங்குனி உத்திரத்தில்தான்.
காஞ்சியில் காமாட்சியம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றதும் இந்த நாளில்தான். தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். பின்னர் தன்னை வணங்கி மன்றாடிய ரதிதேவியின் வேண்டுகோளுக்கிணங்க மன்மதனை மீண்டும் சிவனார் உயிர்ப்பித்தது பங்குனி உத்திரம் திருநாளில்தான். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மணக்கோலத்தில் பரமன் காட்சி தந்தது இந்த நாளில்தான். பங்குனி உத்திரம் நாளில் பன்னீர்கை வேலவனாகிய முருகப்பெருமானை வழிபட்டால் மிக சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுவர் முருகப்பெருமான். முருக முருகனுக்கு ஏற்ற விசேஷ நாட்களில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அயல் நாடுகளிலும் முருகனை வழிபடும் பக்தர்கள் ஏராளம். முருகப்பெருமானை பார்த்து உளமாற உருகி வணங்கினால் கண்களில் நீர் வடியும் என்பதே மெய்யானது. ஒவ்வொரு ஆண்டும் முருகப்பெருமானுக்கு பல்வேறு விசேஷ நிகழ்வுகள் நடைபெறும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புராணக் கதைகள் உள்ளது. இந்த நன்னாளில் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த நாள் என்பதால் பங்குனி உத்திர திருவிழா முருகன் கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திர நாளன்று நினைத்த காரியங்களை எண்ணி விரதமிருந்து பால்குடம் எடுத்தால் முருகப்பெருமானின் அருள் நேரடியாக கிடைக்கும் என்பதும் ஐதீகம். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த நன்னாளை வேண்டிக் கொண்டு வள்ளிக்கு மாவிளக்கு வைத்து வணங்குதல், முருகனுக்கு பால்குடம் மற்றும் காவடி எடுப்பதன் மூலம் மகப்பேறு உள்ளிட்ட நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பதும் ஐதீகம். ஏற்பட்ட சிறந்த நாளான இந்த பங்குனி உத்திர நாளில் நாம் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவதோடு சில கோயிலில் வந்து கல்யாண திருக்கல்யாண உற்சவம்லாம் இன்றைக்கி நடத்துவாங்க. அங்கெல்லாம் போய் நம்ம வழிபடும்போது நம்ம வீட்டில் க திருமண வயதில் உள்ள குழந்தைகளுக்கு மகனோ மகனோ இருந்தால் அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நல்ல இடத்தில் நடைபெற்று அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள். அவர்களுக்கு விரைவிலேயே மகப்பேறும் கிடைத்து அவர்கள் குடும்பம் சந்ததி வாழையடி வாழையாக தழைத்து ஓங்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான், பார்வதி மற்றும் முருகப்பெருமான் எல்லோருடைய அருளும் பெறக்கூடிய மிகச்சிறந்த நாளான இந்த பங்குனி உத்திர நாளில் இறைவனை வழிபட்டு நாம் வாழ்வாங்கு வாழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.